ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி என்னுடைய மடியில் இருக்கின்ற குங்குமத்தை இன்று நீ தொட்டு விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் ஒன்று உன்னை தேடி வரும். அதற்கு இந்த வராகி நான் பொறுப்பாகி விடுகின்றேன். என் குழந்தையே, உனக்கான ஒரு சத்திய வாக்கினை கொடுப்பதற்காகத்தான், அதற்காக மட்டும்தான் இன்று உன் அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட பல விஷயங்கள் உனக்கு நடக்காமல் போய்விட்டது என்று எண்ணி வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த வருத்தங்கள் எல்லாம் முதலில் உனக்குள் இருந்து நீங்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும் என்கின்ற நம்பிக்கை வேண்டும். நம் தாயானவள் நமக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது அவள் நம்மை அத்தனை சுலபமாக கைவிட்டு விட மாட்டாள் என்கின்ற உறுதியான எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். இவையெல்லாம் உனக்குள் இருந்துவிட்டது என்றால் இந்த வராகி என்னுடைய ஆசிர்வாதங்களும் உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கின்றது என்று அர்த்தம். என் குழந்தைகளுக்கு அத்தனை சுலபமாக கஷ்டங்கள் வருவதில்லை. அந்த கஷ்டம் ஒன்று வந்தால் என் குழந்தைக்கான சந்தோஷம், அதிலும் மிகப்பெரிய சந்தோஷம் அதன் பின்னால் வரும் என்று எனக்கு தெரிந்தால் நான் அப்பொழுது மட்டும்தான் அந்த கஷ்டத்தை உனக்கு வருவதற்கு அனுமதிக்கின்றேன். ஒருமுறை நீ இந்த கஷ்டத்தை சந்தித்துவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானதை பெற்றுக்கொண்டால் நிச்சயமாக உன்னை விட அதிகமான மகிழ்ச்சியை அடைவது இந்த வராகி நான் அல்லவா? அதனால் உன் வராகியானவள் என்னுடைய மனதை புரிந்து கொண்டு வருகின்ற கஷ்டங்களையும் நாம் சரியாக எதிர்கொண்டால் மட்டும்தான் நம் வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாய் ஆனால் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உனக்கு நன்மைகளாக மாறும் என்பதனை அதன் பிறகு நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று யோசிப்பதற்கு பதிலாக உன்னிடத்தில் வருகின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு உன்னிடத்திலே இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா கஷ்டங்களுக்கும் நிச்சயமான தீர்வு என்ற ஒன்று ஒரு நாள் வரும். அந்த தீர்வு கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ பெற்றுக்கொள்வாய். உன் மனது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள் ஏதும் இருக்கும் என்றால் அதை அப்படியே நீ விட்டுவிடு. ஏனென்றால் அதன் பிறகும் அதை தூக்கி சுமக்க உன்னுடைய மனது அதிக பாரத்தை தாங்கிக் கொள்ளாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பலவிதமான சூழ்நிலைகளில் இருந்து உன்னை நான் மீட்டெடுக்கும் பொழுது வேறு எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவை கிடையாது. வேறு யாரை பற்றிய சிந்தனையும் ஒரு பொழுதும் உன் மனதிற்கு வேண்டியது கிடையாது. எது நடந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்கு என்பதில் நீ எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இருப்பது இந்த வராகி உனக்கான நன்மைகளை செய்து கொடுக்க எப்பொழுதும் உத்தரவாதம் கொடுப்பது இந்த வராகி. அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களின் பேச்சுக்கு ஒரு நாளும் நீ செவிசாய்த்து விடாதே. யாரும் உனக்கு நல்லதை நினைக்க முடியாது. ஏனென்றால் முன்பே நான் உன்னிடத்தில் சொன்ன விஷயம்தான். யாருக்கும் இங்கு யாரும் வாழ்ந்திட வேண்டும் என்கின்ற ஆசை இல்லை. அவர்கள் வாழ வேண்டும், மற்றவர்கள் வாழக்கூடாது. வாழவில்லை என்றாலும் மற்றவர்கள் வாழ்ந்துவிடக்கூடாது. இந்த எண்ணம்தான் அவர்களுக்குள் மேலோங்கி நின்று கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தை இவர்களிடம் இருந்து மாற்றுவது உன்னுடைய வேலை கிடையாது. என் குழந்தையே, இதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய கடமையும் உனக்கு கிடையாது. ஆனால் உன்னை நீ மாற்றிக்கொள்ளலாம். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக நீ மாற்றிக்கொள்ளலாம். இவர்கள் முன்னிலையில் சற்று திமிராக இருந்து பார். உன்னுடைய திமிர் என்பது உனக்கான வெற்றியினை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த திமிராக இருக்க வேண்டும். அது உனக்குள் இருந்துவிட்டது என்றால் உன்னை கண்டு அவர்கள் பயந்து ஓடுவார்கள். உனக்கு எந்த கஷ்டங்களையும் கொடுக்க முடியாது என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகிச் செல்வார்கள். இது போன்ற ஒரு நிலையை உனக்கு நிறுத்த வேண்டும். என் குழந்தைக்கு அந்த அளவிற்கு மனதில் தைரியம் இல்லை. அதனால் தானே இந்த வராகியானவள் என்னை நீ தேடி வருகின்றாய். என் குழந்தையே, நீ ஒரு பெண்ணால் நீ ஒளிந்து கொள்ள பார்க்கின்றாய். அம்மா நமக்கு சரி செய்து கொடுப்பார் என்று நினைத்து என் குழந்தை என் பின்னால் ஒளிந்து கொள்ள முயற்சி செய்கின்றாய். ஆனால் உன் தாயானவள் நான் என்ன செய்கின்றேன் தெரியுமா? உன்னை ஒளித்து வைக்க நான் விரும்பவில்லை. எதையுமே தெரியாத குழந்தையாக வளரக்கூடாது. இந்த வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய திறமையோடு தான் என் குழந்தை வளர வேண்டும். அப்படியானால் வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் கடந்து நீ நல்ல நிலையை அடைய வேண்டும். அதற்கு உன் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை கெட்ட எண்ணங்களையும் எடுத்து வெளியில் போட்டுவிட்டு நல்ல எண்ணங்களை உனக்குள் அதிகமாக கொடுத்து இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளை உனக்கு அதிகமாக கொடுத்து உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை முழுமையாக உனக்கு கொடுத்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன்னால் வெல்ல முடியும் என்கின்ற நிலையை உனக்கு நான் உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன். நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும். ஏன் தெரியுமா? யார் நினைத்தும் இங்கு எதையும் செய்துவிட முடியும் என்கின்ற நிலையை நீ உருவாக்கி கொடுத்தது உன்னுடைய தவறு. உன் அம்மா எவ்வளவுதான் உன்னோடு துணை இருந்து உன்னை காத்தாலும் நீ இடம் கொடுக்கின்ற பட்சத்தில் உன் வாழ்க்கையில் மற்றவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் மிகவும் கேலிக்கூத்தாக உன்னை மாற்றி விடுகின்றது. இதற்கு மேலும் இது போன்று நடக்காமல் இந்த வாழ்க்கையை நீ உனதாக்கி உன்னை சுற்றி வருகின்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை உன் வாழ்க்கையை விட்டு நீ விரட்டி அடிக்க வேண்டும். அதற்கான திறமை உனக்குள் நிச்சயமாக இருக்கின்றது. இந்த திறமையோடு என் குழந்தை உன் வாழ்க்கையை நீ வென்று காட்டிவிட வேண்டும். நல்லது நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ மனதிற்குள் தெளிவாக எண்ணிக்கொள். உன்னை தாண்டி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு நீதான் பொறுப்பு. ஏனென்றால் நீ ஒவ்வொரு இடத்திலும் பேசுகின்ற விதம் என்று அவர்களுக்கு அதிகமான சுதந்திரத்தை உன் வாழ்க்கையில் கொடுத்து விட்டால் உன்னுடைய முடிவுகளை கூட அவர்கள் எடுக்கின்ற விதமாக நீ அவர்களுக்கான சுதந்திரத்தை உன் வாழ்க்கையில் அதிகமாக கொடுத்து விட்டால் அதன் பிறகு உன் வாழ்க்கை அவர்கள் கைகளுக்குள் சென்றுவிடும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த தவறுகளை எல்லாம் செய்துவிட்டு இப்பொழுது அவர்கள் நம்மை கட்டுப்படுத்துகிறார்கள் என்று எண்ணி வருந்தி கொண்டிருப்பது என்ன பலன்? அம்மா சொல்வது நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். உன் வாழ்க்கை எவ்வளவுதான் இன்னொருவரை சார்ந்திருக்க வேண்டிய நிலை வந்தாலும் உனக்கென்று இருக்கின்ற தன்மானத்தை ஒரு நாளும் இழந்து விடாதே. ஒருமுறை நீ இன்னொருவரின் பேச்சை கேட்டு அவர்களுக்கு ஏற்றாற் போல வாழத் தொடங்கிவிட்டாய் என்றால் காலம் முழுவதும் இவர்களுக்கு நீ அடிமையாக வேண்டி வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடிமை வாழ்க்கை என்பது இங்கு வேண்டாத ஒரு விஷயம். அதில் எப்பொழுதும் உன்னை இணைத்து கொள்ளாமல் நீ தனியாக தனிப்பட்ட முறையில் நல்லபடியாக வாழ்ந்து நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் சந்தோஷத்தை நீதான் உன் சொந்த முயற்சியில் பெற்றுக்கொண்டாய் என்று நினைப்பதே உனக்கு இன்னமும் மிகப்பெரிய மகிழ்ச்சி அல்லவா? அந்த மகிழ்ச்சியை பெறுவதற்கு இப்பொழுதே நீ தயாராக இரு. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் இழந்து விடவும் நினைக்காதே.
நீ நினைத்ததை விட நல்ல திருப்பமும் நல்ல மாற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வரும். அதற்கு இந்த வராகி என்றென்றும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குங்குமத்தை தொடுவது என்பது எல்லோருக்கும் எளிதில் கிடைத்துவிடாத ஒரு பாக்கியம். உனக்கு இன்று கிடைத்திருக்கின்றது என்றால் அதை கிடைக்கும் பொழுதே நீ அதை சாதாரணமாக நினைத்து விடாதே. என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும் பொழுது நீ எதற்காக கண் கலங்குகிறாய்? உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நான் உனக்கு கண்கூடாக காட்டி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.